தமிழ் சினிமாவில் எத்தனையோ கூட்டணிகள் இருந்தாலும் யாராலையும் மறக்கவே முடியாத ஒரு கூட்டணி அப்படின்னா இசைஞானி இளையராஜா கவிப்பேரரசு vairamuthu கூட்டணி தான். இந்த கூட்டணி இன்னும் 100 ஆண்டுகள் கழித்தாலும் கூட மக்கள், ரசிகர்கள் இந்த கூட்டணியை மறக்கவே மாட்டாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்த படைப்புகள் அப்படிப்பட்ட அற்புதமான படைப்புகள். இப்போது இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த ரெண்டு பேருமே பல வருடங்களாக பேச்சுவார்த்தையே இல்லை, பிரிஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட 1980லேருந்து 1987 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 வருடங்கள் மட்டுமே ரெண்டு பேரும் சேர்ந்துருந்தாங்க. அந்த 7 வருடத்திலேயே காலத்தால் அழிக்க முடியாத பாடல்களை ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் அதற்கப்புறம் ரெண்டு பேரும் பிரிஞ்சிட்டாங்க, சேரவே இல்லை. இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் வேறு வேறு திசையில் தான் பயணிக்கிறாங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்ம இயக்குனர் சீனு ராமசாமி மாமனிதன் படத்தோட ஒரு விழாவில் வந்து ரொம்ப மனுஷன் கதறி அழுதார். எதுக்காக அழுதார் அப்படின்னா, இசைஞானி இளையராஜா அவர்கள் தன்னை வந்து கம்போசிங்குள்ளே வந்து அனுமதிக்கவே இல்லை அப்படிங்கிற அந்த ஏக்கத்தை, கவலையை வந்து அழுகையாக வெளிப்படுத்தினார். அதுக்கப்புறம் உள்ளே புகுந்து விசாரிக்கும் போது தான் தெரிஞ்சுது இளையராஜா ஏன் சீனு ராமசாமியை வந்து அப்படி நடத்தினாரு அப்படின்னு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சீனு ராமசாமி மாமனிதன் படத்தப்போ வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தார். அதாவது எத்தனையோ ஜாம்பவான்கள் முயன்றும் கூட பண்ணாத ஒரு விஷயம் இளையராஜாவையும் வைரமுத்தையும் சேர்த்து வைப்பது. ஆனால் என்னால் அது முடியும், நிச்சயமாக நான் வந்து நடத்தி காட்டுவேன் அப்படின்னு சொன்னார். ஸோ இதனால் கோவப்பட்ட இளையராஜா தான் நம்ம சீனு ராமசாமியை வந்து கம்போசிக்குள்ளே விடவே இல்லை அப்படிங்கிற தகவல்லாம் பேசப்பட்டுச்சு. இளையராஜாவுக்கு அப்படி என்ன vairamuthu மேலே கோபம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியாத விஷயமாக தான் இருக்குது. ஏன்னா இப்போ வரைக்கும் அதற்கான உண்மையான காரணம் என்ன அப்படிங்கிறது ஒரு மர்மமாக விளங்குது. பட் சினிமா உலகத்துக்கு தெரிஞ்ச கதைகளை தான் இப்போ நம்ம சொல்ல போகிறோம். பாரதி ராஜாவும் இளையராஜாவும் மிகப்பெரிய உச்சத்தில் இருந்த அந்த நேரத்தில் நம்ம கவிஞர் vairamuthu அவர்கள் பார்த்தீங்கன்னா வாய்ப்பு தேடிட்டு இருக்காரு. அப்படி ஒரு தருணத்தில் நம்ம இயக்குனர் மையம் பாரதி ராஜாவை சந்தித்து தன்னுடைய கவிதை புத்தகம் ஒன்றை தராரு. அதாவது திருத்தி எழுதிய தீர்ப்புகள் அப்படிங்கிற புத்தகம். அந்த புத்தகத்தை கொடுத்துட்டு அந்த கவிஞனுக்கே ஒரு செருக்கோட ஆக்சுவலி வாய்ப்பு கேட்க போனவர். ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட என்ன சொல்லிக்காருன்னா, வாய்ப்பு இருந்தால் என்னை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி அந்த கவிதை புத்தகத்தை கொடுத்துட்டு போக, பாரதி அவர்கள் அந்த கவிதை புத்தகத்தை படித்து பிரமித்து போய் சிலாகித்து போய் வைரமுத்துவை இளையராஜாவிடம் அறிமுகப்படுத்தி வைக்கிறாரு. ஆனால் இளையராஜாவுக்கோ அப்போ மிகப்பெரிய ஒரு தர்ம சங்கடம். ஏன் அப்படின்னா இளையராஜா நிற்கிறதுக்கு உட்காரதுக்கு நேரம் இல்லாமல் கூட மியூசிக் பண்ணிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு பிஸி.
எல்லா இயக்கங்களும் வரிசையாக நிற்கிறாங்க அவருடைய ஸ்டுடியோவில். ஸோ அப்போது ஒரு பாட்டை வந்து கம்போஸ் பண்ணி முடித்து கொடுக்கணும் அப்படின்னா நிச்சயமாக பாடலாசிரியர் வந்து லேட் பண்ணக்கூடாது. இளையராஜாவோட வேகத்துக்கு பாடலாசிரியரும் டக்கு டக்குன்னு பாட்டு எழுதி கொடுக்கணும். அப்படிப்பட்ட சீனியர் பாடலாசிரியர்கள் மட்டும்தான் இளையராஜாவோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியும். இப்போது புதுசாக ஒருத்தரை கொண்டு வந்தால் அது வந்து எப்படி அந்த கம்போசிங்கை லேட் ஆகுமே அப்படிங்கிற ஒரு தயக்கம் இளையராஜாவுக்கு இருந்திருக்கு. ஆனாலும் சிபாரிசு பண்ணது தன்னுடைய உயிர் நண்பரான இயக்குனர் பாரதி ராஜா வச்சே மறுக்க முடியுமா? அதனால் இளையராஜா என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ரொம்ப கஷ்டமான டியூன் அப்படின்னா பாடல் எழுதுறதுக்கு ரொம்ப கடினமான ஒரு மெட்டை வந்து போட்டிருக்காரு. அந்த மெட்டு தான் ரொம்ப ரொம்ப இலகுவான மெட்டு. அதை வந்து எந்த ஒரு இதுலேயுமே அடக்க முடியாது. இந்த மெட்டுக்கு பாடல் எழுது ரொம்ப கஷ்டம். அப்படி ஒரு மெட்டை தான் கொடுத்து நம்ம வைரமுத்துரை வந்து பாட்டை எழுத சொல்லியிருக்காரு இளையராஜா அவர்கள். ஆனால் அவர் எழுதின பாட்டை பார்த்து ரொம்பவே பிரமிச்சு போயிட்டாராம். அப்படி என்ன ஒரு பாடல் வரி எழுதினார் அப்படின்னா, இது ஒரு பொன் மாலை பொழுது அப்படிங்கிறது தான் நிழல்கள் படத்துக்காக. ஸோ வைரமுத்துவோட திறமையை பார்த்து இளையராஜாவே மிரண்டு போய் பாரதி ராஜாவிடம் இப்போ இருக்கிற சீனியர்ஸ் எல்லாத்தையும் இந்த ஆள் காலி பண்ண போகிறான்பா அப்படின்னு ரொம்ப பெருமையோட சொன்னாராம். ஸோ அதுலேருந்து இளையராஜாவுக்கும் வைரமுத்துக்குமான நட்பும் ரொம்ப பலமாச்சு. அதுலேருந்து எத்தனையோ படங்கள் காலத்தால் அழிக்க முடியாத காவிய பாடல்களை பாரதி ராஜா, இளையராஜா, vairamuthu இந்த கூட்டணி தந்தாங்க. பாரதி ராஜா இல்லாத படங்களிலும் வைரமுத்துவும் இளையராஜாவும் சேர்ந்து பயணம் பண்ணி அந்த பாடல்களை வந்து மிகப்பெரிய காவிய பாடல்களாக உருவாக்குனாங்க. இப்படி நண்பர்கள் அப்படி ஒரு பிணைப்பாக இருந்த நேரம் பார்த்தீங்கன்னா அவர்களை சுற்றி இருந்த நிறைய பேருக்கு இளையராஜா வைரமுத்துவோட நட்பு வந்து சுத்தமாக பிடிக்கல. அதற்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இளையராஜாவிடம் பாடல் எழுதி கொண்டிருந்த பல சீனியர் பாடலாசிரியர்களுக்கு வந்து vairamuthu வந்து உள்ளே வந்ததுக்கப்புறம் அவர்களுக்கான பாடல்கள் வந்து குறையுது. எல்லா பாடல்களுமே கிட்டத்தட்ட vairamuthu எழுதுவார் ஒரு படத்துக்கு. இளையராஜா வைரமுத்துவை இப்படி கொண்டாடுறாரு அப்படிங்கிற வைத்தறிச்சல் ஒரு பக்கம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா இளையராஜாவும் வைரமுத்துவும் ரொம்ப நெருக்கமாக நட்பு இருக்கும்போது இயல்பாகவே மற்றவர்களிடம் உள்ள குறைகள் வெளியே தெரிய ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ அப்படி வந்து வைரமுத்துக்கு இளையராஜா மேலேயும் இளையராஜாவுக்கு vairamuthu மேலேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், குறைகள் இதெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்போ இயல்பாகவே மற்ற நண்பர்களில் வந்து வருத்தப்பட்டு இளையராஜா பற்றி வைரமுத்துவும் வைரமுத்துவை பற்றி இளையராஜாவும் சொல்லும்போது அந்த சுற்றி இருந்த நண்பர்கள் போர்வில் இருந்த விரோதிகள் என்ன பண்ணிக்காங்க அப்படின்னா 1க்கு 2ஆ ரெண்டு பேர்ட்டையுமே ரெண்டு பேரை பற்றியும் பற்ற வச்சிருக்காங்க. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குமான மனஸ்தாபம் ரொம்ப மனக்கசப்பாக மாறி கிட்டத்தட்ட பிரியிற அளவுக்கு அந்த நட்பு வந்திருக்கு. இந்த நேரத்தில் தான் தாய்க்கு ஒரு தாலாட்டு படத்தோட கம்போசிங் நடக்குது. அதில் எல்லா பாடல்களும் vairamuthu தான் எழுதுறாரு. ஆனாலும் கூட ஒரு சின்ன பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா வைரமுத்துவை எழுத சொல்லாமல் கவிஞர் வாலியை கமிட் பண்ணி எழுத வைக்கிறாரு இளையராஜா அவர்கள். இதற்கு காரணமும் vairamuthu தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா அதாவது இந்த படத்தோட பாடல்கள் எழுதும் போதே ஒரு பாடல் வரியில வந்து இளையராஜாவை மறைமுகமாக vairamuthu வந்து நக்கலடிச்சாராம். என்ன அப்படின்னா, பழைய பாடல்களைப் போல புதிய பாடல்கள் இல்லை அப்படிங்கிற வரி எழுதினாராம். ஸோ இதனால் காயம்பட்ட இளையராஜா அவர்கள் வைரமுத்துக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஒரு பாட்டை நிச்சயமாக இவர் கொடுக்கக்கூடாது, வாலிக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வாலி கமிட் பண்ணி எழுத வச்சிட்டாரு. ஸோ இது வைரமுத்துக்கு மிகுந்த கோபத்தை ஏற்படுத்துது. ஆனாலும் கூட அப்போதைக்கு அந்த கோபம் தணிஞ்சு ரெண்டு பேரும் ஒன்றா தான் பயணப்படுறாங்க. இது எங்க மிகப்பெரிய அளவில் வெடிச்சுது அப்படின்னா இசைப்பாடும் தென்றல் அப்படிங்கிற படத்தோட கம்போசிங்கில் தான். அதில் பார்த்தீங்கன்னா vairamuthu எழுதிய முதல் வரியை இளையராஜா அவர்கள் நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி அதை மாத்துறாரு. வைரமுத்துக்கோ இது இளையராஜா தன்னை கடுப்பேற்றதுக்காக பண்றாரு அப்படின்னு உரிமையோட சண்டை போட இளையராஜாவும் பதிலுக்கு பேச இப்போ அந்த ரெண்டு பேருமே அந்த கம்போசிங்கில் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டு பிரியிறாங்களாம். அப்போ இளையராஜா அவர்கள் நானே இந்த பாட்டை எழுதி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாராம். vairamuthu அவர்கள் ரொம்ப மன வருத்தத்தோடையும் கோபத்தோடையும் அந்த ஸ்டுடியோலேருந்து வெளியே வந்துட்டதா சொல்கிறாங்க. இந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் சேரவே இல்லை, நிரந்தரமாகவே பிரிஞ்சிட்டாங்க அப்படின்னு தான் சினிமா உலகத்தினர் சொல்கிறார்கள். அதற்கப்புறம் பாருங்க, vairamuthu அவர்களுக்கு வந்து சந்திரபோஸ், சங்கர் கணேஷ் இது போன்ற அப்போதைக்கு வெற்றிகரமாக இருந்த பல இசையமைப்பாளர்கள் வந்து வாய்ப்பு கொடுக்குறாங்க. அவரும் பாடல்கள் எழுதுறாரு, அந்த பாடல்கள்லாம் ஹிட் ஆகுது. அதே மாதிரி vairamuthu இல்லாமல் இளையராஜாவும் அறிவுமதி, புலமைப்பித்தன், பிறைசூடன் இந்த மாதிரியான பாடலாசிரியர்களை வந்து பயணம் செய்து பாடல்களை உருவாக்குகிறார். இந்த பாடல்களும் ஹிட் ஆகுது. ஆனால் என்ன பிரச்சனைனா, இளையராஜாவும் வைரமுத்தும் சேரும்போது அந்த பாடல் வரிகளும் சரி இசையும் சரி மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கும். ரசிகர்கள்லாம் முதல் தடவை கேட்கும் போதே அந்த பாட்டை சாகர வரைக்கும் மறக்கவே மாட்டாங்க. அப்படி ரசித்து லயிச்சு கொண்டாடுவாங்க. அப்படித்தான் ஒவ்வொரு பாட்டும் இருக்கு. ஆனால் ரெண்டு பேர் பிரிஞ்சதுக்கு அப்புறம் ரெண்டு பேருக்குமான வெற்றி வேணா கிடைச்சது தவிர அந்த மிகப்பெரிய ஒரு புகழ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறதா உண்மை. நீங்கள் வேணா அந்த 86லேருந்து கிட்டத்தட்ட 90 வரைக்கும் ரெண்டு பேரும் பிரிஞ்ச காலகட்டம் பாருங்க, இளையராஜாவும் வைரமுத்துவும் பெரிய அளவில் பேசப்பட்டிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா உண்மை. அதாவது ரெண்டு பேரும் சேரும்போது இருக்கிற வெற்றியை விட ரெண்டு பேரும் தனித்தனியாக பயன்படும் போது அந்த வெற்றியின் சதவீதம் குறைஞ்சுதான் இருக்கும் அப்படிங்கிறதா நம்ம சொல்ல வர்றது. இந்த நேரத்தில் தான் இயக்குனர் கே பாலச்சந்தர் இளையராஜாவிடம் கோபித்து கொண்டு ஒரே நாளில் 3 படத்துக்கு பூஜை போடுறாரு. ஒன்று அண்ணாமலை, இன்னொன்று வானமே எல்லை, இன்னொன்று ரோஜா. இதில் அண்ணாமலையில் தேவா, வானமே எல்லையில் நம்ம கீரவாணி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஜா படத்தில் ஏஆர் ரஹ்மான், இந்த 3 மியூசிக்கல்ரையும் போட்டு பூஜை போட்டு அந்த படத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. பல டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், ஏன் ஒட்டுமொத்த திரையுலகமே இளையராஜா இல்லாமல் 3 படமா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வந்து நக்கல் அடிக்கிறாங்க. ஆனால் சொல்லி வச்ச மாதிரி 3 படங்களும் தாறுமாறான ஹிட் ஆகுது. படங்களை விட அந்த பாடல்களும் பின்னணி இசையும் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அந்த படங்களை வந்து தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த 3 படங்களை பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும். இதில் யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இசைப்புயல் AR ரகுமானோடு vairamuthu பணிபுரிஞ்ச அந்த ரோஜா படம். ஸோ அந்த படத்தோட பாடல்களை பற்றி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இளையராஜா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜாங்கத்தையே நம்ம இசைப்புயல் AR ரகுமானோட அந்த வருகை கொஞ்சம் அசைச்சு பார்த்தது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தது நம்ம ரகுமானோட மெட்டுக்கு பாட்டு எழுதிய வைரமுத்துவின் பாடல் வரிகள். ஸோ இளையராஜாவுக்கு அப்புறம் தனக்கு தோதான ஒரு இசையமைப்பாளர் இல்லையே அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடையே இருந்த வைரமுத்துவுக்கு ஒரு மிகப்பெரிய விருந்தாக அமைஞ்சவர் தான் நம்ம இசைப்புயல் AR Rahman. விளைவு ரகுமானும் வைரமுத்துவும் சேர்ந்து ரசிகர்களுக்கு பல பாடல் விருந்தை வந்து படைச்சாங்க. வைரமுத்துவும் பல தேசிய விருதுகளை வாங்கினார். ஆனால் 90களுக்கு அப்புறம் குறிப்பாக தேவா, SA Rajkumar, ஏன் இசைப்புயல் AR Rahman இவங்களோட வருகைக்கு பிறகு இளையராஜாவோட பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடையலை அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை. வெற்றி அடைஞ்சிருக்கும், ஆனால் இப்போ வரைக்கும் 80s song தான் வந்து ஒவ்வொருத்தர் மனசையும் வந்து பாதித்து இப்போ வரைக்கும் முழுக்கிட்டு இருக்கே தவிர 90ஸ்ல அவர் பண்ண பாடல்கள் வெற்றி அடைஞ்சிக்கலாமே தவிர அந்த பாதிப்பை உண்டு பண்ணவில்லை அப்படின்னு தான் சொல்கிறாங்க. அதற்கு காரணம் அவருக்கு சரியான இயக்குநர்கள் vairamuthu போன்ற பாடலாசிகள் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு காரணமே தவிர இளையராஜாவை யாரும் குறைத்து மதிப்பிடலை. ஸோ இப்படிப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட ஜாம்பவான்கள் முயற்சி செய்கிறாங்க. அது பாரதிராஜா முதல் கொண்டு பாலுமகேந்திரா வரைக்கும் நிறைய பேர் பேசி பார்த்தும் பயனே இல்லை. இதில் பார்த்தீங்கன்னா vairamuthu அவர்கள் தன்னுடைய பிடிவாதத்தை கைவிட்டு தன் நண்பர் இளையராஜாவோட சேர்ந்தரலாம் அப்படின்னு பல முறை பார்த்தீங்கன்னா அவரே இறங்கி வந்திருக்காரு. உதாரணத்துக்கு இளையராஜாவின் மகன் கார்த்திக் ராஜாவோட கல்யாணத்துக்கு நம்ம vairamuthu போயிருக்காரு. ஆனால் அங்கேயும் இளையராஜா வைரமுத்துவை கண்டுக்கலையாம். அதே மாதிரி இளையராஜாவின் மனைவி அவர்கள் இறந்தபோது கூட vairamuthu அவர்கள் நேராக இளையராஜா வீட்டுக்கே போய் அவர்கிட்ட வந்து ஆறுதல் சொல்றதுக்கு பக்கத்தில் போகும்போது முகம் கொடுத்து கூட பேசாமல் இளையராஜா விலகி போயிட்டாராம். ஸோ இப்படியெல்லாம் இருக்கும்போது தான் யுவன் சங்கர் ராஜா vairamuthu கூட பயணிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஆரம்பித்த படம் தான் தர்மதுரை. பாருங்க, அந்த படத்தில் அந்த பாடல்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஒரு பாட்டுக்கு நம்ம கவிப்பேரரசு வைரமுத்துக்கு தேசிய விருது கிடைக்குது, அந்த ஆண்டிப்பட்டி கனவா அந்த சாங்கு. ஸோ இந்த ஒரு பூரிப்பில் தான் சீனு ராமசாமி இளையராஜாவை கண்டிப்பாக இதனால் வந்து மனம் குளிர்ந்திருப்பார், தன் மகனே போய் தன் நண்பர்கிட்ட வந்து பயணப்படும் போது நாம பயணப்படா என்ன அப்படின்னு அவர் யோசிச்சிருப்பார் அப்படின்னு தப்பு கணக்கு போட்டார். அதன் விளைவு தான் பார்த்தீங்கன்னா மாமனிதன் படத்துக்கு நான் ரெண்டு பேரையும் சேர்த்து வைப்பேன்னு சொல்ல இளையராஜா அவர் மேல் கோபம் கொண்டது. ஸோ இப்போ வரைக்குமே vairamuthu இளையராஜா சேருவதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அண்மையில் நடந்த ஒரு சம்பவமும் அதை பிரதிபலிச்சிருக்கு. என்னன்னா, இளையராஜாவின் மகள் பவதாரணி மறைவின் போது கண்டிப்பாக vairamuthu அவர்கள் அவருடைய வீட்டுக்கு போவாங்க அப்படின்னு எதிர்பார்த்தும் போது vairamuthu போகல. ட்விட்டரில் மட்டும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிட்டாரு. அவருக்கு போகணும் எண்ணம், ஆனால் போனால் இளையராஜாவால் நிச்சயமாக அவமானம் நடக்கும், ஏற்கனவே 2-3 தடவை அடிபட்டாச்சு, இனிமேல் நம்ம இறங்கி போகணுமா அப்படிங்கிற ஒரு நினைப்பு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுலேருந்து இனிமேலும் ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி கண்டிப்பாக சேர்ந்தாங்கன்னா அதை விட தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய குடுப்பினை இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.